இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நமது ஊர்ல அரசு வேலைக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நமது பசங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த அடித்தடி வழக்குகள்லயோ எந்த பிரச்சனைகளையோ தலையிட மாட்டாங்க. எதுக்கு அப்படின்னா அரசாங்க வேலைக்கு போக முன்னால இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் ஒண்ணு இருக்கும். இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மேல ஏதாவது வழக்கோ இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளோ இருந்தா அந்த அரசு வேலை அவங்க கொடுக்க மாட்டாங்க. அரசாங்கத்துல மட்டும் இல்ல, தனியார் கம்பெனியில கூட என்ன பண்றாங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெரிஃபிகேஷன் வச்சு குற்ற பின்னணி ஏதாவது இருக்கான்னு பார்த்து தான் என்ன பண்றாங்க, வேலையை கொடுக்குறாங்க. இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் எங்க என்ன பண்ணுது, இது நடைமுறையில இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அக்யூஸ்ட் என்று பெயர் பெற்ற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டலத்தின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரியாக பொறுப்பேற்கும் அளவுக்கு அற்புதமான ஒரு செயலை செய்திருப்பது பாத்தீங்கன்னா நமது சூப்பர் சினாடு தான். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தற்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிற நமது கிப்சன் அவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் இருக்கும் பொழுது இருந்த அந்த இடைக்கால நிர்வாகத்தில் பினான்சியல் அட்வைசராக இருந்த அயன்மேன் அன்பர்தாஸ் அவர்கள் கொடுத்த வழக்கு வந்து இன்னைக்கு நிலுவையில தான் இருக்குது. அன்பர்தாஸ் சார் என்ன பண்றாங்க, அதை வந்து இதையும் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அதை என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க எக்காரணம் கொண்டு சும்மா விட மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வழக்கு வந்து இவர்கள் மேல தொங்கிக் கொண்டிருக்கின்ற கத்தி, அது என்னைக்குனாலும் என்ன பண்ண, இவங்க வந்து பதம் பார்க்கன்னு சொன்னேன். அது போல இப்ப பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா அக்யூஸ்ட்னு போட்டிருக்கு. அதாவது நான் சொல்லல, நீங்க வந்து என் மேல கோபப்படக்கூடாது. அக்யூஸ்ட்னு போட்டு ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா கிப்சன் என்பவரை என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இவரை எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டலத்தின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரியாக சினாடு தேர்ந்தெடுத்துன்னு சொல்லி தெரியல. இது அவங்களுக்கு தெரியலையா இல்லைன்னா மறைச்சிட்டாங்களா அப்படிங்கிறது என்ன பண்றதுல நமக்கு தெரியல. சோ இதை விவரம் தெரிந்தவர்கள் என்ன பண்ணுங்க, நீங்க இந்த சினாடுகிட்ட எடுத்து என்ன பண்ணுங்க, அவருடைய காதுல விடுற மாதிரி என்ன பண்ணுங்க சொல்லுங்க. அதாவது திருமண்டல வேலைகள்ல வர்றவங்களே என்ன பண்ணக்கூடாது, எந்த குற்ற பின்னணியும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்கும் பொழுது திருமண்டலத்துக்கே அதிகாரியா வர்றவரே என்ன பண்ணுவாராம், ஒரு குற்ற பின்னணி உள்ள நபரா இருப்பாராம். இது மட்டுமல்ல, இவர் மேல என்ன பண்ணுது, இன்னும் 2-3 வழக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில் உள்ள அந்த பிஷப் காட்பிரே நோபல் அவர்களுடைய அங்க நிறைய பிரச்சனை பண்ணி அது போல பாத்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனைகள் கூட இருக்குன்னு சொல்ல பண்றாங்க சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட நபரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டலத்தின் நிர்வாகியாக வைப்பது சட்டப்படி குற்றம். இப்போ இது எதை சொல்லுது அப்படின்னா, நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, பிள்ளைங்களை என்ன பண்ணாதீங்க, ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. பேசாம என்ன பண்ணுங்க, இந்த அடிதடி வழக்குகளை சொல்லி என்ன பண்ணுங்க, ஏதாவது அக்யூஸ்ட் ஆக்கி விட்டுருங்க. ஏங்க அடுத்தது பாத்தீங்கன்னா ஏதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதுல பிரசிடென்ட் செக்ரட்டரி அப்படின்னு என்ன பண்றது, ஏதாவது நல்ல போஸ்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படிதானே அர்த்தம் இது. அப்போ இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு வழக்கு பின்னணி இல்லாத, குற்ற பின்னணி இல்லாத ஒரு நபரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரியா எடுத்து வைக்கிறதுக்கு இந்த சினாடுக்கு வந்து முடியலன்னா இது என்ன சினாடு? அப்ப எவ்வளவு அற்புதமான ஒரு தலைமையின் கீழ நம்ம இருக்கோம் அப்படிங்கறத என்ன பண்ணுங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் என்ன பண்ணுங்க, புரிந்து கொள்ளுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வாதம் சொல்லுவாங்க, அவர் மேல வந்து வழக்கு தான் போட்டிருக்காங்க, காழ்ப்புணர்ச்சியில போட்டிருக்காங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி என்று இது வரைக்கும் என்ன பண்ணல, தீர்மானிக்கப்படவில்லை, குற்றவாளி என்று கைது செய்யப்படவோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நல்ல ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க. சுப்ரீம் கோர்ட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்னால தமிழக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மேல பாத்தீங்கன்னா இந்த இடி என்று அழைக்கப்படுகின்ற என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு போடுது. அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தல் என்ன பண்ணுது, போடுது. இந்த வழக்கு இன்றைக்கு நிலுவையில தான் உள்ளது. அவர் வந்து குற்றவாளி என்று தீர்க்கப்படலை, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனால் என்ன பண்றாரு அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்குல இருந்து என்ன பண்றாரு, அரெஸ்ட் பண்ணி அப்புறம் என்ன பண்றாங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறம் அமைச்சரவையில என்ன பண்றாரு, அமைச்சராக பதவி ஏற்கிறார். உடனே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி தெரியுமா, ஒண்ணு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அந்த அமைச்சர் பொறுப்புல இருந்து விலகி இந்த என்ன பண்ணுங்க, இந்த வழக்கை சந்தித்து என்ன பண்ணுங்க, நிரபராதின்னு வெளியில வாங்க, இல்லையா உள்ள போய் ஜெயில போய் உட்காருன்னு சொல்லிச்சு. இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, அந்த அமைச்சரவையில இருந்து நீங்க வெளியில வரலன்னா உங்களுடைய அந்த ஜாமீனை கேன்சல் பண்ணணும்னு சொன்னோடனே உடனடியாக என்ன பண்ணாங்க, அந்த அமைச்சர் பதவியில இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, வெளியில வந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கார்கள். அதேதான் இதுவும், அதாவது all are equal before the law, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல மட்டும் இவங்களுக்கு என்ன விசேஷ சட்டம் எதுவும் போட்டு வச்சிருக்குதா? சோ வழக்கறிஞர்கள் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்ற மேன்மைமிகு மக்கள், நீங்க வந்து நீங்க வழக்குக்கு போகும்போது இதே நீங்க சொல்லுங்க, எப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரியா வச்சிருக்குங்கிறத என்ன பண்ணுங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க. அதுக்கு பிறகுதான் என்ன பண்ணும், இவர்களை பற்றி என்ன பண்ணும் தெரியும், முழுமையாக தெரியும். இவர் மட்டுமல்ல, இவர் கூட இருக்க அனைவரும் என்ன பண்றாங்க, இதுல வந்து அக்யூஸ்டா இருக்காங்க. சோ இந்த அணியினருக்கு எந்த வகையிலும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நிர்வாகம் செய்வதற்கு தகுதியே இல்லை. சோ அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த டூவிபுரத்துல ஒரு ஆயர் இருக்காரு, எப்பவும் சொல்லுவாரு கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன். என்னங்க கான்ஸ்டியூஷன் இப்படி சொல்லுது? அப்போ நமது சிஎஸ்ஐ கான்ஸ்டியூஷன் வந்து அக்யூஸ்ட் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரி இருக்கு சொல்லுதா? இப்ப எங்க போச்சு உங்க வாய்? நிமிஷத்துக்கு நிமிஷம் பாத்தீங்கன்னா ஜட்ஜிட்ட கான்ஸ்டியூஷன் சொல்லி அவரை பயங்காட்டி மிரட்டினீங்கல்ல. ஆனா ஒண்ணு இருக்குது, நமது டூவிபுரம் ஆயருக்கு ஸ்பெஷல் எடிஷன் ஒண்ணு வச்சிருக்குது. என்ன பண்ணுவோம், சீக்கிரம் நான் வெளியிடுவேனா? அப்போ எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணுதான். இது ஒரு திருமண்டலம், இது ஒரு ஆன்மீக பூமி, இங்க அக்யூஸ்டுகளுக்கு இடமில்லை. எனவே தயவு செய்து திருமண்டல மக்கள் புரிந்து கொண்டு, நான் எதுக்காக வந்து உங்களை அனைவர்த்தையும் இப்படி பேசிட்டே இருக்கேன்னா, இவர்கள் எந்த வகையிலும் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண நிறுவனத்தை நிர்வகிக்க தகுதி இல்லாதவர்கள் எப்படி வந்து திருமண்டலத்தை நிர்வகிக்க முடியும்?
சரி, தயவு செய்து பெண்கள், குறிப்பாக பெண்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை விட்டா நமது பாடசாலைகள் எப்படி முன்னேறும், நமது வந்து ஆலயங்கள் எப்படி முன்னேறும், நமது ஆயர்கள்மார்கள் எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை செய்ய முடியுங்கிறத மட்டும் புரிந்து கொண்டு நீங்கள் தயவு செய்து பெண்கள் என்ன பண்ணுங்க, இறங்கி வந்து போராட்ட ஆரம்பிங்க. அப்பதான் பெண்கள் போராட்டத்தில் இறங்கி தோற்றதாக சரித்திரத்தில் எங்கும் இல்லை. எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா நீங்க செய்யுங்க. அது மட்டுமல்ல, இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், பக்கத்துல வந்து நம்முடைய பொறுப்பு பேரை செல்போன் எடுங்க, என்ன பண்ணுங்க, சினாடுக்கு என்ன பண்ணுங்க, தகவலை தெரிவிங்க. அது போல என்ன பண்ணுங்க, ஃபேக்ஸ் எடுங்க, பொறுப்பு பேராருக்கு என்ன பண்ணுங்க, தகவலை தெரிவிங்க. அவங்க என்ன பண்றாங்க, என்னமோ நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை தின்று தீர்ப்பதற்காக அந்த இருக்கையில வந்து உட்கார்ந்துருக்காங்க. அக்யூஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேர்ல உட்கார்ந்துருக்காங்க. எனவே உடனடியாக என்ன பண்ணுங்க, இதற்கு அனைத்து திருமண்டல மக்களும் இணைந்து இந்த விஷயத்துல எந்த காரணத்தை கொண்டும் அவர்களை தொடர்ந்து பதவியில் இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல பாத்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் நம்ம என்ன பண்ண போறோம், ட்ரெண்ட் ஆக்க போறோம். உங்களுடைய வாட்ஸ்அப்ல என்ன பண்ணுங்க, முடிந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அனைவருக்கும் இதை தெரிவிங்க. அதாவது டிஎன்டி, டிஎன்டியோட ஃபுல் ஃபார்ம் இப்போ என்னன்னா Total Opposition for the Administrative Committee. இது வந்து டி. அடுத்தது N, Neutral Administrative Retired High Court Judges, அதாவது ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகள். அடுத்தது பாத்தீங்கன்னா D, Democratic Election for TND immediately. இந்த மூணு என்ன பண்ணுங்க, உங்க வாட்ஸ்அப்ல தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருங்க, ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கிட்டே இருங்க. தெரிந்தவர்கள் அனைவருக்கும் என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. கண்டிப்பாக இதை நம்ம செயல்படுத்த வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா எஸ்சிஇ, எஸ்இஇ என்னன்னா சேவ் டிஎன்டி, டிஎன்டி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை காப்பாற்றுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா சி, சேஞ்ச் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி. நடுநிலையான ஒரு மக்கள் தான் என்ன பண்ணணும், இருக்கணும். எத்தனையோ அரசு அதிகாரிகள் இருக்காங்க, எத்தனையோ முன்னாள் நீதிபதிகள் இருக்காங்க, எத்தனையோ படித்தவர்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இருக்காங்க. எந்த அணியும் சாராதவர்கள் அவர்கள் தான் இருக்கணும். அவர்கள் தான் என்ன பண்ணணும், சிஎஸ்ஐ சினாடு போடணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இ, எலெக்ஷன் ஃபார் டிஎன்டி இமீடியட்டா. நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டிசம்பருக்குள்ள வந்து கண்டிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு தேர்தல் நடத்தி புதிய நிர்வாகம் என்ன பண்ணும், நிர்வாகத்துக்கு வந்துடணும். அதற்கு பிறகு பேராயர் தேர்தல் நடத்த வேண்டும். இதற்காக அனைவரும் ஒன்று சேர வேண்டும். நான் தொடர்ந்து சொல்கிறேன், ஒரு அக்யூஸ்ட் கிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடிமையாக இருப்பது அவமானம். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல ஆன்மீக பூமிக்கு விளைந்திருக்கிற மிகப்பெரிய அவமானம். இதை அனைவரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும். யோசிக்காதீங்க. முடிந்தவர்கள் என்ன பண்ணுங்க, ஒரு லெட்டராவது எடுங்க. இந்த போஸ்ட் கார்டு கவர் இருக்கும் இல்லையா, அதுல என்ன பண்ணுங்க, சினாட் அட்ரஸ் எழுதுங்க. இந்த இது அப்படியே எழுதுங்க. இந்த டிஎன்டியும் எஸ்இசி என்ன பண்ணுங்க, எழுதி எழுதி என்ன பண்ணுங்க. பெண்கள் நீங்க வந்து ஆலயத்தின் முன்பால இருந்து வந்து என்ன பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை செய்யுங்க. எல்லாரும் செல்போன் வச்சிருக்கீங்க, மாடரேட்டர் கமிஷனருக்கு அனுப்புங்க, மாடரேட்டருக்கு அனுப்புங்க.
அதுபோல பாத்தீங்கன்னா சிசிஐல இருக்கிற ஜெனரல் செக்ரட்டரிக்கு அனுப்புங்க. முடிந்தால் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்புங்க. ஒரு அக்யூஸ்ட் என்ற பெயரில் இருக்கின்ற நபரை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செயலராக போட்டதற்கு நாங்களும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க சொல்லி சினாடு அலுவலகத்தை நாளை நாடப் போகிறோம். எனவே சென்னையில் இருக்கின்ற அனைத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் ஒன்றாக இணைய போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரும் சென்று மாடரேட்டர் மற்றும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஜெனரல் செக்ரட்டரி அனைவரும் சந்தித்து மனுவாக நம்ம அளிப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த வன்முறைக்கு நம்ம போக போறது இல்ல. நம்ம தார்மீக அடிப்படையில் இவர்கள் விலக வேண்டும் என்று மனு கொடுப்போம். அவர்கள்ட்ட என்ன பண்ணுவோம், இவர்களை பற்றி எடுத்து சொல்லுவோம். நிச்சயமாக நாங்கள் இதை சும்மா விட போவதில்லை. இதை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை தலைவர், காவல்துறை ஏடிஜிபி, அதுபோல காவல்துறை எஸ்பி, அதுபோல நமது சினாடு. இது மட்டுமல்ல, இவர் தொடர்ந்தால் கண்டிப்பாக வருங்காலங்களில் தெருவில் இறங்கி நாங்கள் போராட தயாராகிவிட்டோம். நானும் வந்து சும்மா இல்ல, நானும் அவ்வளவு பிஸியா தான் இருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் எங்கேயோ இருந்தாலும் இந்த திருமண்டலத்தின் மேல் அக்கறையினால என்ன பண்ற இந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கேன். இது என் மேல் விழுந்த கடமை மட்டுமல்ல, அனைவர் மேல் விழுந்த கடமை. அனைவரும் இணைந்து இந்த அக்யூஸ்டுகளை கண்டிப்பாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை விட்டு விரட்டி ஒரு தூய்மையான நிர்வாகம் அமைப்போம் என்று உறுதி எடுப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.